திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு வரும் நீரின் அளவு ஏழாயிரத்தி முந்நூறு கன அடியாக உயர்ந்துள்ள நிலையில் பூண்டியிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரின் அளவு நான்காயிரத்தி ஐநூறு கன அடியிலிருந்து ஆறாயிரத்து கன அடி நீர் உயர்த்தி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் திறக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் அணையின் முழு கொள்ளளவான மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு மில்லியன் கன அடியில் ரெண்டாயிரத்தி எழுநூறு மில்லியன் கன அடி நீரும் அணையின் நீர்மட்டம் உயரமான முப்பத்தி ஐந்து அடியிலிருந்து முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து அடியும் நீர் இருப்பு உள்ளது. மேலும் அணைக்கு வரும் நீரின் அளவை பொறுத்து அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படும் என்றும் ஒவ்வொரு நீரின் அளவும் அதிகரிக்கப்படும் எனவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து ஆறாயிரத்தி ஐநூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் ஆற்றுகளில் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் மீன் பிடிக்கவும் கூடாது என மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆற்றின் வேகம் அதிகமாக காணப்படுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்கள் தெரிவித்துள்ளார்.